நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கபாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி எப்படி சொல்கிறது, ஒரு வேதனையான விஷயந்தான் நண்பர்களே. ஒரு இடத்துல ஒரு சம்பள பாக்கி பிரச்சனை, அதுக்காக நமது நிர்வாகிகள் போயிருந்தாங்க. இந்த பிரச்சனையை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சொன்ன நண்பர் ஒரு ஓட்டுநர் மட்டும்தான், நம்ம சங்கத்தினுடைய உறுப்பினர், ஐடி கார்டு இல்லை. நம்ம தான் டிரைவர்னாலே முன்னாடி நிற்போமே, அந்த இதில் போனதுக்கு அந்த ஓனர் கேட்ட ஒரே கேள்வி, TN all driver அசோசியேஷனா? சரி ரைட்டு, சந்தோஷம். முதல்ல அந்த உறுப்பினர் அப்படின்னு சொல்கிறீங்களா, உங்கள் சங்கத்து உறுப்பினர்னு ஐடி கார்டு கொடுங்க. சம்பள பாக்கி பிரச்சனைக்காக நீங்கள் வந்துருக்கீங்க, சங்கத்திலேருந்து வந்துருக்கீங்கன்னா உங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினராக இருந்தால் தானே, உங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினருடைய ஐடி கார்டு கொடுங்க அப்படிங்கும்போது அந்த நபருக்கு ஐடி கார்டு இல்லை, நம்ம சங்கத்தின் நம்பரும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையை கொண்டு வந்து சொன்ன உடனே நம்ம இறங்கிட்டோம். அந்த இடத்துல நம்ம நிர்வாகிகள் தலை குனிஞ்சு மன வருத்தப்பட்டு வர்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துருக்கோம். ஆனால் முதல் முறையாக ஐடி கார்டு ஒரு பிரச்சனைன்றதுனால நம்மளுடைய நிர்வாகிகள் மனவேதனைப்பட்டு வந்தது இதுவே முதல் முறை. அதனால் TN all driver அசோசியேஷனில் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இப்போ வரைக்கும், அதாவது 2024 ஜனவரி 20ஆம் தேதிக்கு மேலே இப்போ புதுசாக TN all driver அசோசியேஷனை நம்ம உருவாக்கினப்போ இருந்து இது வரைக்கும் 250 சம்பள பிரச்சனைகள் நம்ம பார்த்து கொடுத்துருக்கோம். அது போக ஒரு 50 இதர பிரச்சனைகள் பார்த்து கொடுத்துருக்கோம். ஒரு 100 150 பிரேக் டவுன் பார்த்து கொடுத்துருக்கோம். ஆனால் யாருக்கிட்டேயும் நம்ம 2018 இருந்தும் சரி இப்பயும் சரி, நீங்கள் ஐடி கார்டு வாங்கினாதான் எந்த இதுவும் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற வார்த்தையை நாம் சொன்னதில்லை. காரணம், ஓட்டுநர் அப்படின்னாலே அந்த இடத்துல முன்னாடி TN all driver association நிற்கும் அப்படின்னு தான் நம்ம 2018 சொன்னோம். இப்போ வரைக்கும் அதை தான் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி போன இடத்துல அவமானப்பட்டு வந்த காரணத்தினால இந்த முடிவு எடுத்திருக்கோம். இனிமேல் TN all driver association அப்படின்ற சங்கம், அதில் நீங்கள் உதவி கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து அந்த சங்கம் உதவி பண்ணணும் அப்படின்னா இந்த சங்கத்தில் உறுப்பினர் கார்டு வாங்கினால் மட்டுமே உங்களுக்கான உதவிகள் செய்யப்படும் அப்படின்றத நண்பர்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன். சரியா நண்பர்களே? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிங்கப்பட்டாச்சு ஓயாமல். ஏன்னா ஒரு இடத்துல பட்டதுக்கப்புறம் அது எல்லா பக்கமும் பிரச்சனைகளாக வந்துடும். அதனால் TN all driver association சங்கம் ஒரு இடத்துல போகுது அப்படின்னா இனிமேல் அசிங்கப்படாமல் வரணும். அதுக்கு என்ன வழி? உதவி கேட்குற நண்பர்கள் எந்த உதவி நீங்கள் சங்கத்தில் கேட்குறதாக இருந்தாலும் முதலில் ஐடி கார்டு வாங்கினால் மட்டுமே உங்களுக்கான உதவிகள் செய்யப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். நாங்கள் உங்கள்கிட்ட சந்தா கேட்கல, எங்கள் சங்கத்தில் சந்தா கிடையாது.
ஐடி கார்டு 150 ரூபா ஐடி கார்டு, அது கொடுத்து கூட வாங்கலை, உதவி மட்டும் கேட்குறீங்கன்றப்ப வருகிற உங்களுடைய பேச்சை கேட்டு வருகிற நிர்வாகிகள் அசிங்கப்பட இனி நாங்கள் தயாராக இல்லை. அதனால் ஐடி கார்டு வாங்கினால் மட்டுமே இனிமேல் நண்பர்களுக்கு உதவி செய்யப்படும் அப்படிங்கிறத தெளிவாக தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. இதுவரைக்கும் TN all driver association 2024 1வது மாதம் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் எவ்வளவோ நன்மைகள் சந்தா வாங்காமலே செஞ்சிட்ருக்கோம். அது நண்பர்களுக்கும் தெரியும். அப்பப்போ நான் தெளிவாக வீடியோ போட்டு நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டு தான் இருக்கேன். அதனால் சந்தா கண்டிப்பான முறையில் வாங்க மாட்டோம். TN all driver அசோசியேஷனில் ஐடி கார்டு கண்டிப்பான முறையில் வாங்கினால் மட்டுமே இனி உதவி செய்வோம் அப்படிங்கிறதையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி நண்பர்களே. என் மேலே வருத்தப்பட்டுக்கிட்டாலும் நான் இனி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா போதும். நான் அசிங்கப்பட்டிருந்தா கூட அந்த இடத்துல பொறுத்துட்டு போயிருந்திருப்பேன். நான் சொல்லி போன நிர்வாகிகள் மனவேதனைப்பட்டு வரும்போதே என்னால் தாங்க முடியலை. அதனால் அந்த முடிவு எடுத்திருக்கேன். நண்பர்கள் மன்னிக்கவும். TN all driver association என்றைக்கும் உங்களுடைய வீடு, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி நண்பர்களே.